திருச்சியில் இருந்து சென்னை எக்மோர் வரை செல்லக்கூடிய அதிவிரைவு வண்டி திருச்சியிலிருந்து புறப்பட்டு தஞ்சாவூர் கும்பகோணம் வழியாக மயிலாடுதுறை வந்து மயிலாடுதுறையிலிருந்து புறப்பட்டு சிதம்பரம், கடலூர் வழியாக விழுப்புரம் வழியாக செங்கல்பட்டு, தாம்பரம் சென்று சென்னை எக்மோர் சென்றடையும் சோழன் அதிவிரைவு வண்டி தற்பொழுது வந்த வண்ணமாக இருக்கிறது. அது மயிலாடுதுறை சந்திப்பு ஒன்றாவது நடைமேடைக்கு எதிர்பார்க்கப்படுகிறது. சுமார் ஒன்று பத்து அந்த அளவிற்கு அது வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நான் ஒன்றாவது மடைமேடையில் இப்பொழுது காத்திருக்கிறேன். எனக்கு அளிக்கப்பட்ட இடம் எஸ் த்ரீ நாற்பத்தஞ்சாவது அப்பர் பர்த், அதுதான் எனக்கு கிடைத்தது. அதிலிருந்து தான் தற்பொழுது நான் சென்று வர வேண்டும். கொஞ்சம் முன்கூட்டியே நான் மறையூரிலிருந்து மயிலாடுதுறை வந்து மயிலாடுதுறை பேருந்து நிலையத்திலிருந்து தற்பொழுது மயிலாடுதுறை சந்திப்பு ஜங்ஷன் இங்கே தான் நான் நிற்கிறேன். நான் வந்ததற்காகத்தான் இதை பதிவு செய்கிறேன். சோழன் அதிவிரைவு வண்டி தான்.
என்னப்பா நான் நான் அதாவது சேம் இருப்பான். ரிட்டன் டிக்கெட் போட்டியா?
அதுதான் கேட்குறேன்னுச்சு நேத்தி கோவம்
அந்த அஞ்சு நிமிஷம் ஆச்சு.
இன்னைக்கு கோகுல மாட்டேன்.
ஆமாம்,
இல்லடா, நீ ஃபிக்ஸ் பண்ணிட்டு டேட்டை மட்டும் அந்த டேட்டை வந்து ரெண்டு ரெண்டு டேட்டை பாரு.
சரி. ஆமாம், எத்தனை மணிக்கு?
அந்த டேட்டில் எது வேக்கன்ட் இருக்கோ அது அப்போ தான்
காலைல நைட்டு பதினொரு மணிக்கு தாம்பரத்துலையா? சி கோச்சு எத்தனாவது கோச்சு? கோச்சு சீட் நம்பர் ரெண்டு.
ரூம் இருக்கு, ரூம் கிடைக்காது. விழுப்புரம் தாம்பரம் से होकर चेन्नई एग्मोर तक जाने वाली Cholan superfast express थोड़ी ही देर में प्लेटफॉर्म क्रमांक एक पर आएगी। For the kind attention of passengers, train number two two six seven six Cholan Superfast Express from Tiruchirappalli to Chennai Egmore via Sirkazhi, Chidambaram, Villupuram, Tambaram is arrived shortly on platform number one.
வரலையா? வரல. சோழன் அதிவிரைவு வண்டி திருச்சிராப்பள்ளியிலிருந்து புறப்பட்டு தஞ்சாவூர் கும்பகோணம் வழியாக மயிலாடுதுறை தற்பொழுது வந்து சேரப் போகிறது. இங்கிருந்து சிதம்பரம், கடலூர், விழுப்புரம் வழியாக செங்கல்பட்டு சென்று அங்கிருந்து தாம்பரம் வழியாக சென்னை எக்மோர் சென்றடையும். நடைமேடை ஒன்றில் வந்து கொண்டிருக்கிறது Cholan super fast express.
இந்தியாவிலேயே முதல் முறையாக சிட்டி யூனியன் பேங்க் அறிமுகப்படுத்தும் மல்டிலிங்குவல் கான்வர்சேஷனல் சாட்பாட் தமிழ் எப்பவுமே ஆல் இன் ஒன் ஆப்ல உங்க டெபாசிட், மெச்சூரிட்டி டேட், அமௌண்ட் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். உங்க அக்கவுண்ட் பேலன்ஸும் தெரிஞ்சுக்கலாம். ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணிக்கலாம்.
P four,
ஆறு ஏழு ஆறு சோழன் அதிவேக ரயில் வண்டி
P five,
Sirkazhi, சிதம்பரம், கடலூர், விழுப்புரம், தாம்பரம் வழியாக சென்னை
S one வந்துடுச்சு வந்துடுச்சு.
ஒன்றாவது நடைமேடைக்கு வந்து.